நான் எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறேன் நம்ம கலைஞர் சிலையை நடிக்க வைச்சும் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஃபோட்டோ ஒன்று அடிக்க வச்சும் ரஜினிகாந்த் சார் கமலகாசன் சாருடைய ஃபோட்டோ ஒன்று நடிக்க வச்சும் விஜயகாந்த் ஐயாவுடைய ஃபோட்டோ ஒன்று நடிக்க வைச்சும் திருமாவளவன் ஐயா ஃபோட்டோ ஒன்று நடிக்க வச்சும் எம்ஜிஆர் ஐயா ஃபோட்டோ ஒன்று நடிக்க வைச்சும் ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோ ஒன்று நடிக்க வச்சும் நான் எட்டு தேசிய விருதம் வாங்கி தரேன் நான் எட்டு தேசிய விருது வாங்கி தரேன் அப்படி இந்த உலகை விழாவை படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் நூத்துல ஒரு பங்கு தன்னுடைய சம்பளத்திலிருந்து நூத்துல ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையாற்றுவர்களுக்கு கொடுக்க தயாரா ரஜினிகாந்த் சார் ரஜினிகாந்த் சார் கமலஹாசன் சார் விஜய் சார் அஜித் சார் பார்வையற்றவர்களுக்காக இந்த உலகை விழாவை படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா இந்த படத்துல வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும் இயக்குனர் சங்கத்திற்கும் தயாரிப்பாளர் சங்கத்திற்கும் நடிகர் சங்கத்திற்கும் தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும் தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும் திருநங்கைகளுக்கும் போய் சேரும் நான் ஒரு நல்ல விஷயத்தை கையில் எடுத்திருக்கேன் இந்த உலகை வளவா படத்தினுடைய கதைக்களம் ரொம்ப அதிசயமான ஒரு கதைக்களம் இந்த உலகை விளவா படத்துல ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் கதைக்களத்தை உருவாக்கி இருக்கேன் அஞ்சு ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போறோம் இந்த படத்துல வந்துட்டு ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ண போறோம் அந்த ஷார்ட் ஃபிலிம் நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட எப்படியாவது அன்பளிப்பு வாங்க போறோம் அது ரியலா கதைக்களமா டிராவல் ஆகிட்டு இருக்கும் அதுக்கு பிறகு வந்துட்டு இந்த படத்துக்கு நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாம நடிக்க சொல்லி ரஜினிகாந்த் சாரியும் கமலஹாசன் சாரியும் விஜய் சாரியும் அஜித் சாரியும் கேட்கணேன் நான் சும்மா கேக்கல பெரும் தலைவர்கள் பெரும் தலைவர்களுடைய போட்டோவை நடிக்க வச்சு நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகுதான் நான் இந்த படத்தில் ரஜினி கமல் விஜய் அஜித் சார ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நினைக்க சொல்கிறேன் நூற்றுல ஒரு பங்கு வாழ்நாள் முழுக்க பார்வையிட்டவர்களுக்கு தன்னுடைய சம்பளத்திலேருந்து நூற்றுல ஒரு பங்கு பார்வையிட்டவர்கள் கொடுக்க சொல்கிறேன் நான் சாதித்து காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன் சாதனை செய்கிறதுக்கும் தயாராக இருக்கேன் எனக்கு ஒரு நடிகர் முன்னாடி வந்து சவால் விடணும் ஏன்னா படத்துக்குள்ளேயே சவால்கள் வந்து கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும் நான் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருதை வாங்கி தரேன்னு சொல்லி சவால் பண்ணுறேன் படத்தோட ஃபஸ்ட் சீன்லேயே அதுக்கு பிறகு ஒரு நடிகர் வந்து எனக்கு சவால் பெறாரு டே டேரெக்டு சந்துரு தம்பி நீ எட்டு தேசிய விருதெல்லாம் தர வேணாம் நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் கிட்ட ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வா அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்னு என்கிட்ட ஒரு நடிகர் சொல்கிறாரு அதை ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லணும் டைரக்டர் டேரக்டர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயாக்கிட்ட ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வரட்டும் அதுக்கு பிறகு இந்த படத்துல நான் ஒரு நாள் சம்பளம் நடிக்கிறேன் பத்து நாள் சம்பளம் நடிக்கிறேன்ட்டு ஒரு நடிகர் ப்ரெஸ் மீட் வச்சு சொல்லணும் ஏன் நான் அதை சொல்ல சொல்லணும்னு சொன்னால் இந்த படத்துக்குள்ள ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி தான் நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி தான் கதை களத்தை நான் உருவாக்கியிருக்கோம் ஒரு நடிகர் எனக்கு சவால் விட்ட பிறகு நாங்கள் எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த உலக படத்தில் ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அன்பளிப்பு வாங்க போகிறோம் அது ஷார்ட் ஃபில்ம் எல்லாம் எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு ஷார்ட் ஃபில்மாக தான் இருக்கும் ஒரு பெரிய ஒரு